வாசமும் கலரும் மாறாமல் ஒரு அருமையான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன். தேங்காயே போடாமல் செய்யறதுனால இந்த சட்னி வந்து டயட் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த சட்னி ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு, 2 புளியங்கொட்டை சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இதில் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் வறுத்த வேர்க்கடலை ஒரு 25 கிராம் அளவுக்கு இருக்குது. தோலோடையே இதை சேர்த்து இதோடையே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு கை அளவுக்கு புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஸ்லோவாக வச்சுட்டு வதக்கும் போது இதோ கலரும் வந்து சேஞ்ச் ஆகாது. ஒரு வதக்கு வதக்கிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். தேவைன்னா ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம்.
இந்த அளவுக்கு நல்லா தளதளன்னு அரைச்சி வச்சாச்சு. உங்களுக்கு இட்லிக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம் அதில். வாங்க இப்போ வந்து நம்ம சட்னி தாளிச்சிடலாம். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கோம். ஒரு ஹெல்த்தியான சட்னி. இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும்.
நல்ல ஒரு மணமாக சூப்பராக இருக்குது. நீங்கள் தேங்காய் போடலையேன்ற கவலையே இருக்காது. ஏன்னா வேர்க்கடலெல்லாம் போட்டு அரைச்சதுனால நல்லா இருக்கும் சட்னி சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.